வணக்கம். திருச்சி மாநகரின் மத்தியில் ஓங்கி உயர்ந்து இருக்கக்கூடிய மலைக்கோட்டை உச்சியிலிருந்து தன்னுடைய பக்தர்களுக்கு வரங்களை வாரி வழங்கி கொண்டிருப்பவர் எம்பெருமான் ஈசன் தாயுமானவர் சுவாமி. முந்தைய காலத்தில் செவ்வந்திநாதர் அழைக்கப்பட்ட எம்பெருமான் ஈசன் எதனால தாயுமானவர் அழைக்கப்படுகிறார்? தன் மீது உண்மையான பக்தி கொண்ட தன்னுடைய பக்தைக்காக அவர் என்ன காரியம் செஞ்சார்? காண்போம் இந்த கதையில். இது Somi's AANMEGA வழங்கும் தாயுமானவர் வரலாறு. நான் விஜயசரவணன் காளிமுத்து. காவேரிப்பூப்பட்டினத்தில் ஒரு வணிகர் குலத்தில் பிறந்து வளர்ந்த பெண் தான் ரத்னவதி. ரத்னவதி தன்னுடைய சிறு வயது முதலே ஈசன் மீது அதீத அன்பும் பக்தியும் கொண்ட பெண்ணாக இருக்காங்க. ரத்னவதி திருமண வயதை அடைந்தவுடன் அவங்களுடைய பெற்றோர்களால் திருச்சிராப்பள்ளி பட்டணத்தில் இருக்கக்கூடிய ஒரு வணிகருக்கு மணம் முடித்து வைக்கப்படுறாங்க. திருமணம் முடிந்து திருச்சிக்கு வரக்கூடிய ரத்னவதி மலைக்கோட்டையில் இருக்கக்கூடிய செவ்வந்திநாதருடைய மகிமைகளை பற்றி தெரிஞ்சுக்கிறாங்க. அதிலிருந்து செவ்வந்திநாதர் மீது அதீத பக்தியும் அன்பும் அவங்களுக்கு ஏற்படுது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதுமே செவ்வந்திநாதரோட நாமத்தை கூறிக்கிட்டு இருக்காங்க. மேலும் தன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இன்பங்கள் துன்பங்கள்னு அனைத்து சம்பவங்களையுமே தன்னுடைய மனதால் செவ்வந்திநாதருடன் பகிர்ந்துக்கிட்டு இருக்காங்க. புதிதாக திருமணம் முடிந்த ரத்னவதி தன்னுடைய இனிய இல்லற வாழ்க்கையில கர்ப்பவதி ஆகுறாங்க. காலங்கள் நகர்கிறது. ரத்னவதி நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கும்போது வணிகரான அவங்களுடைய கணவர் வணிக விஷயமா வெளியூருக்கு போக வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. இதனால வேற வழியே இல்லாம தன்னுடைய மனைவியை தனியாக வீட்டில் விட்டுட்டு வணிகத்திற்காக வெளியூர் போறாரு.
தன்னுடைய
மகப்பேறு காலம் நெருங்குவதை உணர்ந்த ரத்னவதி தன்னுடைய துணைக்காகவும் மகப்பேறு கால உதவிக்காகவும் காவேரிம்பூ பட்டணத்தில் இருக்கக்கூடிய தன்னுடைய தாயை வரக்கூறி தகவல் அனுப்புறாங்க. தகவலை அறிந்த ரத்னவதியின் தாயாரும் காவேரிப்பூ பட்டணத்திலிருந்து திருச்சிராப்பள்ளி பட்டணத்திற்கு வராங்க. ரத்னவதியோட தாயார் திருச்சிராப்பள்ளி பட்டணத்தை அடைஞ்சப்ப காவேரி ஆத்துல அதீத வெள்ளப்பெருக்கு போய்கிட்டு இருக்கு. அதனால அவங்கள காவேரி ஆத்தை கடந்து இந்த கரையில இருக்கக்கூடிய ரத்னவதியுடைய வீட்டுக்கு அவங்களால வர முடியல. இதனால தவிச்சு போய் அந்த கரையில நிற்கக்கூடிய ரத்னவதியோட தாயார் செவ்வந்திநாதர்கிட்ட, செவ்வந்திநாதரே, என் மகள் நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிறா, என்னால் இந்த காவேரி ஆத்தை கடந்து வர முடியலையே, என் மகளுக்கு பிரசவ வலி ஏற்பட்டா அவள் என்ன பண்ணுவா, நீதான் அவளுக்கு துணையா இருந்து அவளை நல்லபடியாக காத்தருளணும் அப்படின்னு வேண்டிக்கிறாங்க.
அதே நேரத்தில்
ரத்னவதி தன்னுடைய வீட்டில் யாருடைய துணையும் இல்லாமல் தனியாக இருக்காங்க. மேலும் வரேன்னு சொன்ன அம்மா இன்னும் வரலையே, ஒருவேளை காவிரி ஆற்றுல போகிற வெள்ளத்தில் எதுவும் மாட்டிக்கிட்டாங்களா, இல்லை அக்கறையில் கரையை கடக்க முடியாமல் நிற்கிறாங்களான்னு தெரியலையே அப்படிங்கிற யோசனையில் அவங்க இருக்கும்போதே அவங்களுக்கு பிரசவ வலியும் ஏற்படுகிறது. உடனே பயந்து போன ரத்னவதி என்ன செய்யறதுன்னு புரியாமல் செவ்வந்திநாதர்கிட்டே முறையிடுறாங்க. செவ்வந்திநாதா, நான் என்ன செய்வேன், எனக்கு பிரசவ வலி ஏற்பட்டுடுச்சு, எனக்கு துணைக்கு யாரும் இல்லையே, என் அம்மாவும் எங்கே இருக்கான்னு தெரியலையே, எனக்கு எப்படியாச்சும் என் அம்மாவை இங்கே கூப்பிட்டுட்டு வாயேன் அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. அவங்க வேண்டிய அடுத்த நொடியே அவங்களுடைய வீட்டு கதவை திறக்குது. கதவை திறந்துக்கிட்டு ரத்னவதியுடைய தாயார் ஓடி வராங்க. தங்க மகளே, என்னம்மா செய்கிற, வெள்ளத்தில் மாட்டிக்கிட்டேனம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்து தன் மகளை கட்டி அணைச்சி உச்சி முகர்றாங்க. தான் மகளுக்கு தான் செய்ய வேண்டிய மகப்பேறு கால கடமைகள் எல்லாத்தையுமே அந்த அம்மா சரியாக செய்கிறாங்க. ரத்னவதியும் அதீத தெய்வீக கலையுடன் ஒரு அழகிய ஆண் குழந்தையை பெற்றெடுக்கிறாங்க.
அதன் பின்னும் சில நாட்கள் அந்த தாய் ரத்னவதி கூடையும் அந்த குழந்தை கூடையும் இருந்து அவங்க ரெண்டு பேர்த்தையுமே பத்திரமா பார்த்துக்கிறாங்க. இந்நிலையில காவிரி ஆத்துல போய்கிட்டு இருந்த வெள்ளமும் குறையுது. ரத்னவதி தன்னுடைய வீட்டு முற்றத்துல தன் குழந்தையை கொஞ்சிக்கிட்டு உட்காந்துருக்காங்க. அந்த நேரம் அவங்க வீட்டு கதவு மீண்டும் திறக்கப்படுது. அங்க அவங்க அம்மா மீண்டும் பதட்டத்தோட ஓடி வராங்க. ஓடி வரவங்க, அன்பு மகளே, என்னம்மா பண்ற? குழந்தை பிறந்துருச்சா? பிரசவ காலத்துல உனக்கு யாருமா துணைக்கி இருந்தாங்க? உன் பிரசவ நேரத்துல உன் பக்கத்துல நிக்க முடியாம காவேரியுடைய அந்த கரையில தவிச்சு போய் நின்ன பாவி ஆயிட்டேனேமா நான், எப்படிமா பிள்ளைய பெற்ற, யாருமா துணைக்கி இருந்தாங்க அப்படின்னு புலம்பிக்கிட்டே அழுகுறாங்க. தன் அம்மா புலம்புறதை கேட்டு அதிர்ச்சி அடைஞ்ச ரத்னவதி, என்னம்மா சொல்லுற? இம்மா, எனக்கு வலி வந்த உடனே நீயே வந்துட்டியேம்மா, நீதானேம்மா எல்லாம் பார்த்த செஞ்ச, என் பிள்ளைய என் கையில கொடுத்ததே நீதானேம்மா, இத்தனை நாள் எனக்கு துணையா நீதானேம்மா இருந்த, என்னவா புதுசா வந்து என்னென்னமோ பேசுற அப்படிங்கிறாங்க. ஆனா அந்த அம்மாவோ ரத்னவதி சொன்னதை முழுமையா மறுக்கிறாங்க. தான் இத்தனை நாளா காவேரிக்கு அந்த பக்கம் கரையில நின்னதாகவும் வெள்ளம் போனதால கரையை கடக்கவே முடியலைங்கவும், நேற்று இரவு தான் வெள்ளம் வடிய ஆரம்பிச்சதாகவும் காலையில தான் காவேரியை கடந்து உன் வீட்டுக்கு வரதாகவும் சத்தியம் பண்ணி சொன்னாங்க. இதனால சற்று ரத்னவதி குழம்பியே போனாங்க. ரத்னவதி மட்டும் இல்லை, ரத்னதேவியுடைய அம்மாவுமே இங்கே வந்து இருந்தது யார், தன் மகளுக்கு யார் பிரசவம் பார்த்தாங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது மலைக்கோட்டையில செவ்வந்திநாதருக்கு நடக்கக்கூடிய பூஜையின் போது அடிக்கப்படக்கூடிய மணியின் ஓசை அவங்களுடைய காதுக்கு கேட்குது. மணியின் ஓசை கேட்ட உடனே ரத்னவதி உணர்றாங்க, தனக்கு தாயா வந்தது செவ்வந்தி நாதனே அப்படிங்கிறத. உடனே அவங்க, அப்பனே செவ்வந்தி நாதா, உன் மகளான எனக்கு உதவி செய்ய தாயாக மாறிடாயோ நீ, தாயும் மாலாயோ நீ அப்படிங்கிறாங்க. அதிலிருந்து தான் செவ்வந்திநாதர் தாயுமானவர் அப்படின்னு அழைக்கப்படுகிறாரு. இந்த நிகழ்வின் நினைவாக இன்னைக்கும் மலைக்கோட்டை தாயுமானவர் ஆலயத்துல சித்திரை பிரம்மோற்சவ திருவிழாவப்ப செட்டிப்பெண் மருத்துவம் அப்படின்னு ஒரு விழா விமர்சையாக கொண்டாடப்படுது. இந்த விழாவை ரத்னவதியின் வழியில் வந்தவர்களே இப்போ வரைக்கும் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்களாம். மேலும் இந்த நிகழ்வுல கர்ப்பிணி பெண்கள் சுகப்பிரசவம் ஆவதற்கு மருந்தும் கொடுக்கப்படுகிறது. எம்பெருமான் ஈசன் மீது ஒருத்தவங்க அதீத அன்பும் பக்தியும் உண்மையான அன்பும் கொண்டிருந்தாங்கன்னா எம்பெருமான் ஈசன் அவர்களுக்கு யார் மூலியமாவனும் வழிநடத்தி கொண்டும் பாதுகாத்து கொண்டும் இருப்பார். ஓம் நம சிவாய. நன்றி.